வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. ராகம் தொலைக்காட்சியோட மெயின் தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குதோ அதே மாதிரி இந்த குப்பைகள் கொட்டக்கூடியதோ இல்லை டாய்லெட் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வரப்போ மக்களே ஃபோன் பண்ணி நம்ம தொலைக்காட்சிக்கு தொடர்பு கொள்வாங்க, இந்த பகுதி வந்துட்டு இவ்வளோ அசுத்தமாக இருக்குதுன்னு. உடனடியாக அதற்கான விஷயத்தை இந்த ராகம் நகர்வலம் அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணிகிட்டே இருந்தோம். அது மாதிரி இன்னைக்கு இந்த இடத்துல ஏன் நம்ம நின்றுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு முன்னாடி தான் நின்று பேசிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில் படிச்சுட்டு இருக்காங்க. சரி, அதுக்கும் இந்த இடத்துக்கும் என்ன ஒரு சம்மந்தம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பகுதியில் வந்துட்டு ரொம்ப அசுத்தம் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கும் பகுதியாக இருக்குது. காரணம் என்னன்னா, இங்கே ஒரு சில குடியிருப்புகள் இருக்குது, அதே மாதிரி ஹோட்டல்ஸ் இருக்குது. அவங்களோட குப்பைகள்லாம் வந்துட்டு இந்த இடத்துல போட்டு போயிடறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல அந்த டாய்லெட் வசதி இல்லாதனால இங்கே இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணிடுறாங்க, இதையும் ஒரு டாய்லெட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த வழியை நடக்கவே முடியல, அவ்வளோ துர்நாற்றமாக வீசக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சு இந்த இடம். பள்ளிகள் நிறைந்த இடம், கவர்மெண்ட் ஸ்கூலு, ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு பள்ளியும் கூட. இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பல பொசிஷனில் இருக்காங்க, பெரிய ஹையர் பொசிஷன்லாம் இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அசுத்தம் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும். இதில் என்னென்னா நோய் பரவும் ஆபத்தும் இருக்குது. காரணம் என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த வழியை பயன்படுத்துகிறாங்க. இதில் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, இப்போ அந்த இந்த இந்த ஒரு ஷார்ட்கட்டை பயன்படுத்த, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ஷார்ட்கட்டை ஸ்டூடெண்ட்ஸ் பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தல என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முன்னாடி வந்துட்டு ஒரு காரு பைக் எல்லாமே வந்துட்டு அந்த படிக்கட்டு கீழே அந்த நோ பார்க்கிங்ன்ற பகுதியில் நிப்பாட்டிடுறாங்க. அதனால மாணவர்கள் வந்துட்டு சரி வர ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகி தான் இந்த இடத்துக்கு வராங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இந்த பகுதியில் பார்த்துட்டிங்கன்னா ஓப்பன் டாய்லெட்டாகவே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, நான் காட்டுறேன் அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு. போறதுக்கு முன்னாடி ஒரு இடம் பார்த்துக்கலாம். பாருங்க, இந்த இடத்துல காடு மாதிரி ஒரு இடம் இருக்குது. சரி, இது ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியாலேருந்துலாம் நம்ம பேசல, எங்கேருந்து பேசிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு இடம். அதாவது இந்த காஃபி ஹவுஸ் ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் வளாகத்துக்கு வெளியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதர்கள் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. இதில் பாருங்க எவ்வளோ பெரிய குழிகள் இருக்குது, செடிகள் வெட்டாமல் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இந்த சாலையை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கவுன்சிலர்ஸை ஒரு டைமாவது இந்த மாதிரியான ஒரு சாலையை விசிட் பண்ணிட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் புதர்கள், சமூக விரோத செயல்களும் நடக்குது. கை வைக்கல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மது பாட்டில்லாம் இருக்கக்கூடியது நீங்கள் பார்த்துக்கலாம். மது பாட்டில் இந்த இடமே அவ்வளோ ஒரு அசுத்தம் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. அது ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியாது இந்த ப்ரோக்ராம்ல, அந்த அளவுக்கு ஒரு அசுத்தமாக நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. நீங்கள் அப்படியே வரலாம், நீங்கள் பாருங்க, இங்கே சாம்பல் கொட்டியிருக்காங்க. சாம்பல் வந்துட்டு யார் கொட்டியிருப்பாங்கன்றது உங்களுக்கே தெரியும். இந்த பகுதியில் வந்துட்டு நிறைய ஹோட்டல்கள்லாம் இருக்குது, சாம்பல் கொட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடம் பாருங்க, இந்த இடம்லாம் வந்துட்டு அந்த ஓப்பன் டாய்லெட் மாதிரி யூரின் பண்ணிட்டு இந்த இடத்துல நிற்க முடியல, அந்த அளவுக்கு ஒரு ஸ்மெல்லு ஹெவியாக இருக்குது இந்த இடத்துல.
எதுக்காக இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் வந்துட்டு ராகம் தொலைக்காட்சி ஒளிபரப்பு செய்து அப்படின்றப்போ, இந்த நிகழ்ச்சி வாயிலாக அட்லீஸ்ட் மக்களுக்கு வந்துட்டு ஒரு மக்கள்னா இங்கே ப பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை வந்துட்டு ராகம் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செஞ்சுட்டே இருக்கோம். பாருங்க, எல்லாம் அந்த சாம்பல் கொட்டி வச்சிருக்காங்க. அதோட காட்சிகளை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல பாருங்க, ஒரு ஒயிட் கலர் கார் நீங்க பாப்பீங்க. அந்த காரு பாருங்க, அந்த இடத்துல அப்படி பார்க் பண்ணிடுவாங்க. ஒருவேளை இன்னொரு கார் வந்துச்சுன்னா இந்த படிக்கட்டை மறைச்சு பார்க் பண்ணிடுறாங்க. இப்போ இதனால என்ன ஆகும்னா, இங்க பள்ளிக்கு வரக்கூடிய அந்த குழந்தைகள் வந்துட்டு ரொம்ப சிரமம் ஏற்படுது. இப்போ அந்த ஒரு ஸ்டூடெண்ட் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, சார் இந்த மாதிரி ராகம் தொலைக்காட்சியில் இது போடுங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் எங்களால் இது பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரியும். ஸோ மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இங்கே கோரிக்கை மனு வச்சிருந்தாங்க. அதோட காட்சிகளும் ஒருத்தர் மொபைல் ஃபோன்லேயே வச்சிருக்காங்க. கலெக்டர் ஊட்டி அப்படிங்கிற நம்பர் வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் இங்கே நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள்லாம் வந்துட்டு மெசேஜாகவே அனுப்பியிருக்காரு, வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காரு, ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு. பட் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இது போன்ற இடத்தையெல்லாம் கண்காணித்து நடவடிக்கை எடுத்தால் இங்கே பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு வந்துட்டு ஒரு கட்டாயமாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ கூட பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தர் யூரின் பாஸ் பண்ணுற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். சரி, இவங்களையும் சொல்லி இதில், ஏன்னா எல்லா ஏஜ்டு பீப்புள் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியாது. என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த ப சரௌண்டிங்ல எல்லாம் ஒரு டாய்லெட் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். நல்லா இருக்கணும். டாய்லெட் இருந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால டாய்லெட் இல்லாதனால இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸை வந்துட்டு டாய்லெட்டாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. சரி, எல்லா இடத்துலையும் தானே இருக்குது, இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துட்டு, இந்த இடத்துல பள்ளிகள் நிறைந்த சாலையும் அதே மாதிரி இங்கேருந்து மேலே முனிசிபல் ஆஃபீஸ்க்கு போகக்கூடிய ஒரு ஷார்ட்கட்டாகவும் தான் இது இருக்குது. ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். சம்மந்தப்பட்ட கவுன்சிலரு கட்டாயமாக இதுக்கான ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு கோரிக்கை வச்சுருந்தாங்க.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.